ஹலோ எவ்ரிவன், நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும், lottery போன்ற விஷயங்களில் நீங்கள் லாபம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும், ஒரு ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய நிலைமையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு பழங்காலத்துக்கு ஒரு யந்திரா தான் இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த யந்திராவை பார்த்து நீங்கள் வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதிக்கணும். அது செப்பு தகடு இல்லைன்னா வந்து மாமர பலகை இல்லை சந்தன பலகை, இதில் எது கிடைச்சாலும் நீங்கள் இதில் அதை அப்படியே பார்த்து எழுதிக்கலாம். இது எதுவுமே எங்களால் செய்ய முடியல, கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இதை அப்படியே ஒன்று மாறாமல் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அது மேலே வந்து அந்த யந்திரத்துக்கு மேலே வந்து புனுகும் கொஞ்சம் மல்லிகை அத்தரும் தடவி வச்சுருங்க. இதை அப்படியே நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். இது வந்து நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்களோட ஷேர் ட்ரேடிங்லேயும் சரி, நீங்கள் lottery போன்ற விஷயங்களையும் சரி, உங்களுக்கு அதிக அளவு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். லக்ஷ்மியோட வசியம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் தொழில் மேலும் மேலும் லாபத்தையும் பிரம்மாண்ட வளர்ச்சியையும் அடைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.